சித்தர்கள் ஜீவ சமாதி மற்றும் இருப்பிடம். சர்வம் சிவமயம். சித்தர்கள் ஜீவ சமாதியான இடம், அவர்கள் வாழ்ந்த நாட்கள். 1. Agathiyar 5 யுகம் 7 நாள் வாழ்ந்தார். பாபநாசத்தில் சமாதியானார். 2. Patanjali 4 யுகம் 48 நாள் வாழ்ந்தார். இராமேஸ்வரத்தில் சமாதியானார். 3. கமலமுனி 4000 வருடம் 48 நாள் வாழ்ந்தார். திருவாரூரில் சமாதியானார். 4. திருமூலர் 3000 வருடம் 13 நாள் வாழ்ந்தார். சிதம்பரத்தில் சமாதியானார். 5. குதம்பை சித்தர் 1800 வருடம் 16 நாள் வாழ்ந்தார். மாயவரத்தில் சமாதியானார். 6. கோரக்கர் 880 வருடம் 11 நாள் வாழ்ந்தார். பொய்கை நல்லூரில் சமாதியானார். 7. தன்வந்திரி 800 வருடம் 32 நாள் வாழ்ந்தார். வைத்தீஸ்வரன் கோயிலில் சமாதியானார். 8. சுந்தரானந்தர் 800 வருடம் 28 நாள் வாழ்ந்தார். மதுரையில் சமாதியானார். 9. கொங்கணர் 800 வருடம் 16 நாள் வாழ்ந்தார். திருப்பதியில் சமாதியானார். 10. சட்டமுனி 800 வருடம் 14 நாள் வாழ்ந்தார். திருவரங்கத்தில் சமாதியானார். 11. வான்மீகர் 700 வருடம் 32 நாள் வாழ்ந்தார். எட்டுக்குடியில் சமாதியானார். 12. ராமதேவர் 700 வருடம் 6 நாள் வாழ்ந்தார். அழகர் மலையில் சமாதியானார். 13. நந்தீஸ்வரர் 700 வருடம் 3 நாள் வாழ்ந்தார். காசியில் சமாதியானார். 14. இடைக்காடர் 600 வருடம் 18 நாள் வாழ்ந்தார். திருவண்ணாமலையில் சமாதியானார். 15. மச்சமுனி 300 வருடம் 62 நாள் வாழ்ந்தார். திருப்பரங்குன்றத்தில் சமாதியானார். 16. Karuvoorar 300 வருடம் 42 நாள் வாழ்ந்தார். கரூரில் சமாதியானார். 17. Bogar 300 வருடம் 18 நாள் வாழ்ந்தார். பழனியில் சமாதியானார். 18. பாம்பாட்டி சித்தர் 123 வருடம் 14 நாள் வாழ்ந்தார். சங்கரன் கோயிலில் சமாதியானார். மரணமில்லா பெருவாழ்வு, சாகா கல்வி. உலகில் உள்ள மனிதர்கள் வெல்ல முடியாத மரணத்தை வென்றவன் தமிழன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க சித்தர்கள் நுண்ணறிவு.